முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சமையல் அறை சார்ந்த ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களை, பல் துவக்காமல் குளிக்காமல் தன்னை தானே சுத்தி செய்து கொள்ளாமல் சமையல் அறைக்கு நுழையக்கூடாது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சமையல் அறைக்கு அதிதெய்வமாக அன்னபூரணி தாயாரும் அன்னலட்சுமி தாயாரும் விளங்குகின்றார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நவ கோள்களில் சமையல் அறைக்கு காரகத்துவமான கிரகங்கள் என்று பார்க்கும் பொழுது சந்திர பகவான் விளங்குகின்றார் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் அக்னி செவ்வாய் பகவானாகவும் வாசனை குரு பகவானாகவும் ருசி புத பகவானாகவும் விளங்குகின்றார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சமையல் அறையில் முதல் சமையலை துவங்குவதற்கு முன்னால் அவரவர் குலதெய்வத்தை மனதால் நினைத்து வணங்கி அதன் பிறகு அந்த முதல் சமையலை துவங்கக்கூடிய அத்துணை அன்பர்களுக்கும் அதிகப்படியான நல்ல பலன்கள் பெற்று தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சமையல் அறையை பயன்படுத்திய பிறகு சுத்தி செய்து சுத்தமாக வைத்துக்கொண்டு நல்ல நறுமணம் வீசக்கூடிய இடமாக வைத்துக் கொள்ளக்கூடிய அத்துணை அடியார்களுக்கும் சிறந்ததோர் பலன் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நல்ல நாட்டு பழங்களை சமையல் அறையில் வைத்துக் கொள்வது சிறந்த பலனை பெற்று தரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலே இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நமசிவாய.